அனைவருக்கும் அன்பான வணக்கம். அடிப்படை வர்மத்துல இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கு. ஓகே, இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைக்கான வர்மத்தை பார்க்க போறோம். எது எதுக்கெல்லாம் இது சிறப்பான தீர்வு கொடுக்கும்? இதயத்துல எங்கேயாவது ஓட்டை இருக்கு, அடப்பு இருக்கு, இதயத்துல சரியான ரத்த ஓட்டம் இல்லை, அப்பப்ப ஒரு சிலருக்கு நெஞ்சு படபடப்பு வருது, இதய வலி இருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்டிங்ல ஏதோ இருக்கு. ஓகேங்களா? ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் பெருசா தெரில. வர்மத்தின் மூலமாக சிகிச்சை கொடுக்குறது இதயம் சம்பந்தமான பிரச்சனை சின்னதுதான். ஏன்னா இப்ப அதுதான் பெரிய மார்க்கெட்டா போய்கிட்டு இருக்கு. ஓகே, ரொம்ப சின்ன அளவு தான். ஒரு இதயம் எந்த அளவுக்கு சிறுசா இருக்கோ அதை விட சின்னதுதான் இதயத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனை சரியாயிரும். ஏன்னா சரியான மருத்துவத்தையும் சரியான வர்மத்தையும் நீங்க கொண்டு போனீங்கன்னா போதும். இது என்னோட அனுபவத்தை வச்சு நான் சொல்றது. பைபாஸ் சர்ஜரி பண்ணணும் அப்படிங்கிறவங்களுக்கே கூட இந்த வர்மம் கொடுத்ததுக்கு அப்புறம், வர்மம்னா நான் கொடுக்கவே இல்லை, அவங்க ஃபாரின்ல இருக்காங்க, பைபாஸ் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, வேற வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. நான் சொன்ன மாதிரி அவங்க அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. வீடியோ சாட் மூலமா தான் நான் இதை சொல்லியிருக்கேன், ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஏன்னா அங்க ஒரு சில நேர்மைகள்னு ஒண்ணு இருக்குல்ல. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்றதுக்கு முன்னாடியே ஒரு சின்ன செக்அப் பண்ணி பார்ப்பாங்க. நல்லா இருக்கு அப்படின்னா ஒரு ஆச்சரியத்தோட பரவாயில்ல நல்லா இருக்கு போதும் அப்படிம்பாங்க. நம்ம ஊர்ல அப்படி இல்லை, தூக்கி உள்ள போட்டு என்ன பண்ணணுமோ பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஏன்னா நம்ம ஊர்லயும் நல்லவங்களும் இருக்காங்க, ஒரு சிலரும் இருக்காங்க, அதை விட்டுருங்க. அப்ப அவங்க பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்காங்க. ஆச்சரியப்பட்டு சரியா இருக்கு, அதனால உங்களுக்கு சர்ஜரியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டல்ல சொல்லியிருக்காங்க. அவங்க வந்துட்டு அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க, ஃபோன் பண்ணிட்டு அவ்வளோ ஹாப்பியா இருக்கு அப்படின்னு. அது கேட்கலே எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ஆனந்தமா இருக்கு. அதே மாதிரி ஏன்னா இப்ப இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது ரொம்ப காமனா மாறிடுச்சு. அதனால வர்மம்ங்கிறது அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. உணவுகளும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இது இருக்கையில நீங்க என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நீங்க காலையில உறுதியா மூலிகை பல்பொடியில பல் விளக்கித்தான் ஆகணும். அடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா முருங்கைப்பூ தேன், இல்லைன்னா கருஞ்சீரகத்தேன், இல்லைன்னா வெள்ளத்தேன், இல்லைன்னா நாவல் தேன். இந்த தேன்ல எது கிடைச்சதுனாலும் ஓகே. முருங்கைப்பூ தேன், கருஞ்சீரக தேன், வெள்ளத்தேன், நாவல் தேன், அதை விட்டீங்கன்னா செம்பருத்தி தேன் அப்படின்னு இருக்கு. ஆனா இப்ப அதுவும் கொஞ்சம் இதாக தான் இருக்கு. சுத்தமான மலைத்தேன் கிடைச்சிருச்சுனா கூட உங்களுக்கு ஓகே தான். ஏன்னா என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, கருஞ்சீரக தேன் அப்படின்னா நம்ம மக்கள் கருஞ்சீரகத்தை அரைச்சு தேன்ல போட்டு நல்லா காய்ச்சி அதை எடுத்து வடிகட்டி தேன் மாதிரி கொண்டு வந்து பேக்கிங் பண்ணி சேல்ஸுக்கு இறக்கிடுறாங்க. அதுக்கு பேர் தான் கருஞ்சீரக தேன் அப்படிங்கிறாங்க. அது இது இல்லை.
வெளிநாடுகள்ல சுத்தமான கருஞ்சீரகத்தேன் இப்போ வரைக்கும் சுத்தமாக கிடைச்சிக்கிட்டு தான் இருக்கு. நம்ம ஊர்லயும் ஒரு சில இடங்கள்ல கிடைக்குது. கிடைச்சா ஓகே, கிடைக்கலன்னா கிடைக்கிற தேனை பயன்படுத்திக்கங்க. ஏன்னா சில விஷயங்கள் நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை சொல்றேன். அங்க எப்படின்னா இந்த கருஞ்சீரகம் தோட்டத்துக்குள்ள இயற்கையான முறையில தேன் கூடு கட்டும் பாத்தீங்களா, அந்த தேனை தான் எடுத்துக்குவாங்க மருத்துவத்துக்காக அப்படிங்களா. அது அந்த அளவுக்கு ரிசல்ட் சூப்பரா இருக்கும். இதே சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது செம்பருத்தி பூ. செம்பருத்தி பூவோட இதழை மட்டும்தான் நீங்க தீநீரா பயன்படுத்தணும். இதை ஃப்ரெஷ்ஷாகவும் நீங்க பயன்படுத்தலாம். என்னால ஃப்ரெஷ்ஷா எனக்கு கிடைக்காது இல்லைங்க அப்படின்னா நீங்க செம்பருத்தி இதழை மட்டும் வாங்கிட்டு வந்து நிழல்ல காய வச்சுட்டு, செம்பருத்தி பூவை வாங்கிட்டு வாங்க, காஞ்சதோ இல்லை ஃப்ரெஷ்ஷா இருக்கோ ஏதோ ஒன்று வாங்கிட்டு வந்துட்டு இதெல்லாம் மட்டும் எடுத்துட்டு நல்லா நிழல்ல காய வச்சு எடுத்துட்டு அதை பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. அதை டீ தூள் மாதிரி போட்டு கொதிக்க வச்சு வேற எதுவுமே கலக்கக்கூடாது. செம்பருத்தி பூவை மட்டும் கொஞ்சமா எடுத்து போட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியில நல்லா ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க. அதில் இனிப்பு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கங்க. இல்லை ஃப்ரெஷ்ஷான பூவை பயன்படுத்துறீங்கன்னா ரெண்டே ரெண்டு பூவை எடுத்துக்கோங்க, ரெண்டுமே போதும். நீங்க 5 பூ கிடைச்சாலும் ரொம்ப சந்தோஷம், போட்டுக்கலாம். இதில் மட்டும் எடுத்து போட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு வடிகட்டிட்டு நாட்டு சர்க்கரை ஒரே ஒரு டம்ளர் அளவுக்கு மட்டும் அந்த செம்பருத்தி பூவில் இருந்து செஞ்ச தேநீரை குடிங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு குடிச்சிங்கன்னா போதும், அதிகபட்சம் சொல்றது. அரிசிகள்ல நீங்க எது சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு கேட்டீங்கன்னா மூங்கில் அரிசி ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது காட்டியான அரிசி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். குருவ ஜோதி சம்பா அரிசியும் ரொம்ப நல்லா இருக்கும். மேக்சிமம் நீங்க பாத்தீங்கன்னா நான் குருவ ஜோதி சம்பா அரிசி அதிகமா சொல்லுவேன். ஏன்னா நான் ரொம்ப ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம். இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு அந்த அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். உடல்ல இருக்கக்கூடிய எல்லா விதமான உடல் இளைக்கணும்னாலும் நீங்க அதை சாப்பிடலாம். உடல் உங்களுக்கு தேறணும், நல்லா உங்களுக்கு வெயிட் போடணும்னாலும் நீங்க அதை சாப்பிடலாம். அந்த அளவுக்கு உடலுக்கு என்ன தேவையோ அந்த நன்மைகளை அப்படியே எடுத்து தரக்கூடிய ஆற்றலோட இருக்கக்கூடியதான் குருவ ஜோதி சம்பா அரிசி. இன்னைக்கு வரைக்கும் நிறைய பாரம்பரிய மாற்று மருத்துவர்கள், சித்த மருத்துவர்கள் இந்த அரிசியை பத்தி வெளியில சொல்லாமையும் இருக்காங்க, தெரிஞ்சுக்கிட்டு சொல்லாமையும் இருக்காங்க, தெரியாமையும் இருக்காங்க, ரெண்டு விதமாவும் இருக்காங்க. இந்த அரிசி அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு அற்புதமா இருக்கும். திருவண்ணாமலை பகுதிகளில் விளையக்கூடியது, அந்த மண் நிலத்துல விளையக்கூடியது, அந்த தட்பவெட்ப நிலைக்கு இது ரொம்ப அற்புதமா விளைஞ்சுக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? இப்பவும் ஒரு சில விவசாயிகள் அதை விவசாயம் பண்ணி விற்பனை பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த பகுதிகளை கேட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு இது கிடைக்கும். காட்டியான அரிசியும் ரொம்ப நல்லா இருக்கும். ஓகேங்களா? அதோட இதுவும் கிடைச்சதுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். பொதுவாகவே உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ரொம்ப ஹெவியா பாதிப்பா இருக்குதுன்னா அந்த சமயத்துல ஒரு மாசத்துக்கு மட்டும் குருவ ஜோதி சம்பா அரிசி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்க என்ன பாரம்பரிய அரிசி வேணாலும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இமீடியட் ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். பர்மனன்ட் ரிசல்ட்டுங்கிறத நம்ம குயிக்காக பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இவ்வளோதான் வேலை, வேற எதுவுமே இல்லை. இதை மட்டும் எடுத்துக்கோங்க. நைட்டு தூங்க போகையில எந்த ஒரு சுத்தமான தேன் கிடைக்குதோ அதை ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க வாரத்துல ஒரு நாளாவது உள்ளங்கையில மருதாணி வைக்கணும். ஒரு சின்ன வட்டம், அது ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் யாரா இருந்தாலும் சரி உள்ளங்கையில மருதாணி வச்சுதான் ஆகணும், வேற வழியே இல்லை. அந்த இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அது வைக்கும் பொழுது உங்க உடல்ல இருக்கக்கூடிய வெப்பத்தை உஷ்ணத்தை சமநிலைப்படுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு ஆற்றலோட செயல்படக்கூடியதுதான் மருதாணி. ஓகேங்களா? அதுல அந்த மருதாணி பூ கிடைச்சதுன்னா இன்னும் நல்லா இருக்கும். வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. மருதாணி பூவை உள்ள போட்டுட்டு கல்லுப்பு சும்மா ஒரு இந்த அளவுக்கு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உள்ள போட்டுட்டு காலில் போட்டுங்க. உள்ள வச்சு அந்த தண்ணியில காலில் ரெண்டு பாதத்தையும் வச்சு ஒரு ஊற வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் அப்படியே பாதத்துல அந்த தண்ணியெல்லாம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில சுத்தமா தொடச்சு பாருங்க, அவ்வளோ ஃப்ரெஷ்ஷா இருக்கும். உங்களுக்கு இதே சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க இதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு ரிசல்ட் எனக்கு சொல்லுங்க. ஏன்னா நான் ரொம்ப ஆச்சரியப்பட்டிருக்கேன். பாரம்பரிய அரிசியோட பலன்கள்லாம் இவ்வளவுதான் இல்லை, அந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கு. இந்த அரிசிகளை எடுத்துக்கோங்க. நைட்டு தேனை இது பண்ணிக்கோங்க. நீங்க வேற ஏதாவது மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிட்டாலும் தாராளமா எடுத்துக்கோங்க. வேற எந்த ஒரு உணவும் சொல்லல. ஓகேங்களா? பேதிக்கு நீங்க எடுத்துக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பேதி ஆகாத அளவுக்கு வயிறை சுத்தப்படுத்தக்கூடிய மருந்துகள் இருக்கு. அதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா ஒரு டைம்ங்கிறது ஒரு 4-5 டைம் ஒரு 10 டைம் பேதி ஆகுதுன்னா உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் ஓவரா வந்துடும். அதனால ரொம்ப மோசன் வெளியில போற மாதிரி இல்லாம 10-15 டைம் பேதி ஆகாத மாதிரி மருந்துகளை எடுத்துக்கிட்டு வயிறை சுத்தப்படுத்திக்கங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? பேஸ்ட் வச்சுதான் நீங்க பிரஷ் பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூலிகை பல்பொடியில விளக்கிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நீங்க பேஸ்ட்ல பல் விளக்கிக்கங்க. அடுத்து வர்ம புள்ளிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா வர்ம புள்ளிகள்ல நீங்க இந்த சுண்டு விரல் இருக்கு பாத்தீங்களா, இப்படி கையை வச்சுக்கோங்க. சுண்டு விரல் பகுதி நெகத்துக்கு கீழே இந்த இடத்த இது பண்ணணும். அதே மாதிரி முன்பகுதி பார்த்துக்கணும். கையை இப்படி வச்சுக்கிட்டு தான் செய்யணும், இல்லைன்னா இப்படி நீட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி நீங்கள் வச்சுக்கலாம், இப்படி சாதாரணமாக நீட்டிக்கலாம். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்குங்க. எந்த விரலை வேணாலும் வச்சு நீங்கள் தூண்டி விடலாம் இந்த பகுதி. அடுத்தது சுண்டு விரலோட இந்த கீழ் பகுதி.
2 நிமிடம், குறைஞ்சபட்சம் 2 நிமிடம், அதிகபட்சம் 5 நிமிடம். அடுத்தது நடுவிரல். நடுவிரல்ல நீங்க இந்த சுண்டு விரல் பகுதி வருது பார்த்தீங்களா, அந்த இடத்துல, அதாவது இந்த நகைக்கண்ணுல இருந்து இந்த இடத்துல. ஓகேங்களா? அப்படியே நான் இங்க நடுவுல நடு பாயிண்ட் வச்சிருக்கேன். இப்ப இந்த இடத்துல வைக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரிதான் இந்த இடம். இதுவும் 2 நிமிடம், குறைஞ்சபட்சம் 2 நிமிடம், அதிகபட்சம் 15 நிமிடம் கூட நீங்க வைக்கலாம், தப்பே இல்லை. இது 2 பாயிண்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா சுண்டு விரல் நடுவிரலுக்கு இது இடைப்பட்ட பகுதியில இந்த ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ரேகை இருக்கு பார்த்தீங்களா, ரேகைக்கு கீழ் பகுதி பெருவிரல் வைக்கணும். இதை பெருவிரல் வச்சுதான் நீங்க அழுத்தம் கொடுக்கணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே இதுல அதோ இதுல பாருங்க, அதே நேர் பின்னாடி வச்சு இது பண்ணணும். ரொம்ப அழுத்தம் கொடுக்காதீங்க. 2 நிமிஷத்துல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் நீங்க கொடுக்கலாம். ஓகேங்களா? ரெண்டே ரெண்டு நிமிஷமே போதுமானது. அதிகபட்சம் 10 நிமிஷம் 15 நிமிஷம் கொடுத்தீங்கனாலும் சூப்பர் ரிசல்ட் இருக்கும், ரொம்ப பக்காவா இருக்கும். அடுத்து நாலாவது பாயிண்ட், நாலாவது வர்ம புள்ளி பாயிண்ட் எங்கன்னு கேட்டீங்கன்னா மணிக்கட்டோட நடுவு பகுதியில வச்சுட்டு இந்த இடத்துலையும் இப்படி வைக்கணும். போட்டு கன்ஃபியூசன் பண்ணிக்காதீங்க. ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒவ்வொரு விதமா வர்மத்தோட தொடு சிகிச்சை, இந்த இது நீங்க தொடு சிகிச்சைன்னு கூட நீங்க சொல்லிக்கலாம். இந்த முறை மாறுபடும். பாரம்பரிய உணவு எடுத்துக்கிட்டு வர்ம சிகிச்சை செய்யும் பொழுதுதான் முழுமையான ஒரு பலனை நீங்க பார்க்க முடியும். அதனால பாரம்பரிய உணவுகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. எப்பவுமே தொடர்ந்து சாப்பிடுங்க. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியானதுக்கு அப்புறம் கூட நீங்க அதை சாப்பிட்றத வழக்கமா வச்சுக்கோங்க. அடுத்தது உள்ளங்கையோட நடுப்பகுதி, அதே நேர் பின்னாடி. ஓகேங்களா? இந்த 5 பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுல நீங்க இந்த வலது கையிலையும் செய்யலாம், இடது கையிலையும் செய்யலாம், இல்ல 2 கையிலையும் சேர்த்தியும் நீங்க செய்யலாம். இல்ல 2 அன்பர்கள் நமக்கு உதவி செய்யறதுக்காக இருக்காங்கன்னா இந்த கையிலையும் அதே நேரத்துல செய்யலாம், இடது கையிலையும் அதே நேரத்துல செய்யலாம். ஓகேங்களா? அதனால எந்த பாதிப்புமே இல்லை. இன்னும் ஃபாஸ்ட் ரெக்கவர் தான் கிடைக்கும். சொந்த உபயோகத்துக்கும் பண்ணிக்கலாம். இப்ப எனக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னா நானே பண்ணிக்கலாம், எனக்கு மத்தவங்களும் பண்ணி விடலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி தான் இந்த வர்ம புள்ளின்னு இல்லை, இந்த அடிப்படை வர்மத்துல நான் சொல்றது எல்லா வர்ம புள்ளிகளும் அப்படித்தான். அவங்கவுங்களும் செஞ்சுக்கலாம், அவங்க மற்றவர்களுக்கும் செஞ்சுக்கலாம்.
ஒரே கையிலையும் நீங்க செஞ்சுக்கலாம். வலது கையில செஞ்சுட்டு இடது கையில கொண்டு போகலாம், இடது கையில செஞ்சதுக்கு அப்புறம் வலது கையில கொண்டு போகலாம். இல்ல 2 அன்பர்கள் நமக்கு உதவி செய்யறதுக்காக தயாரா இருக்காங்கன்னா 2 கையிலையும் தனித்தனியா அப்படியே அவங்க அவங்க செஞ்சுக்கிட்டாங்கன்னா ஓகே. இந்த 2 கையிலையும் அவங்க செஞ்சு வர்றதுக்கு நமக்கு ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர இடத்துல நானும் ஒரு சகோதரியோ சகோதரரோ கூட இருக்காங்க. இல்லை அவங்க கூட ஹெல்ப்புக்கு வர்றவங்களையே கூட இந்த கையில நீங்க இப்படி பிடிங்க அப்படின்னு சொல்லிடுவேன். ஏன்னா நேரம் மிச்சமாகும். அவங்க நமக்காக வந்து இங்க உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த நேரம் அவங்களுக்கு மிச்சமாகுங்கிறதுக்காக கூட வரவங்களையே நான் இந்த பாயிண்ட் இப்படி இப்படி நீங்க பிடிங்க, நானே இங்க பிடிக்கிறேன்னு சொல்லுவேன். இதே மாதிரி நீங்க வீட்லயும் போய் செஞ்சு பாருங்கன்னு சொல்லுவேன். இதே சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க அப்படின்னா மேக்சிமம் 2 சிட்டிங் தான் நான் வர சொல்லுவேன். அதுக்கப்புறம் நீங்களே இதை வீட்டில் செஞ்சுக்கிட்டு சாப்பாட்டுல உணவு முறையில கொஞ்சம் கவனமா இருந்துக்குன்னு சொல்லிடுவேன். இன்னொரு பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் ஒரு சிலருக்கு மேக்சிமம் வந்துருது. ஆனா ஒரு சிலருக்கு என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த குடல் இருக்க பிரச்சனையும் வந்துடும். இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கக்கூடிய ஆண்களுக்கு குடல் இறக்க பிரச்சனையும் வந்துடும். அதனால அதுல கொஞ்சம் கவனமாவே இருங்க, ஓகேங்களா? இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்துருச்சு அப்படின்ட்டு நீங்க ரொம்ப மன அழுத்தம் உங்களுக்கு உருவாக உருவாக குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு வரும். இது அனுபவத்துல நான் பார்த்தது ஒண்ணு. அதனால இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு சரியாக சரியாக குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் உங்களுக்கு சரியாகிறதுக்கான எல்லா சூழல்களையும் உருவாக்கி விட்டுரும். இந்த அரிசிகளை எடுத்துக்கங்க. காலையில சொன்ன அந்த தேநீரை ஞாபகமா எடுத்துக்கோங்க. இரவு தூங்க போகும் பொழுது இந்த தேன் வகைகளை ஏதாவது ஒரு தேன் வகையை சாப்பிட்றத வழக்கமா வச்சுக்கோங்க. எதுவுமே கிடைக்கல, எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியா இருக்குன்னா சாதாரண மலைத்தேனை மட்டுமே நீங்க வாங்கிக்கோங்க. மலைத்தேனை வாங்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாப்பிட்டீங்கனாலே போதும். சுத்தமான தேன் நீங்க நிறைய டெஸ்ட்லாம் பார்ப்பாங்க. ஒரு சிலர் தண்ணியில விட்டு பார்ப்பாங்க, பேப்பர்ல விட்டு பார்ப்பாங்க, கெட்டியா இருக்கா லிக்விடா இருக்கா அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. அதெல்லாம் இது இல்லை, உங்க கையில ஊத்துங்க, டேஸ்ட் பாருங்க. துவர்ப்பு சுவை இருக்கு அப்படின்னா அது சுத்தமான தேன், அவ்வளவுதான். அது கெட்டியா இருக்குது, லிக்விடா இருக்கு, இல்ல அது தண்ணிக்குள்ள போய் கரையுது கரையலைங்கிறதெல்லாம் பிரச்சனையே இல்லை. இந்த மாதிரி மட்டும் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்க அதை தாராளமா வாங்கி சாப்பிடுங்க. நம்ம ஏன்னா நிறைய பேர்த்துக்கு ஊருக்குள்ளேயே கொண்டு வந்து கொடுப்பாங்கல்ல, தேன் விற்பனை செய்வாங்க இந்த நரிக்குறவர்களோ இல்லை மற்றவங்களோ. சாப்பிட்டு பாருங்க. வெறும் சர்க்கரை பாவு மாதிரி இருக்குதுன்னா வேண்டாம், இனிப்பு தித்திப்பா இருக்குதுன்னா வேண்டாம்னு சொல்லிருங்க. அந்த துவர்ப்பு சுவையும் இருக்குதுன்னா தாராளமா அவங்க 10 ரூபா, 100 ரூபாய், 200 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டாலும் கூட பரவாயில்லன்ட்டு சந்தோஷமா கொடுத்துட்டு வாங்கி வச்சு பயன்படுத்துங்க. மேக்சிமம் மார்க்கெட்ல இந்த பேக்கடு இது பெரிய பெரிய பிராண்டு, கம்பெனி பேர்லாம் சொல்லலைங்க, அதனால பெரிய பெரிய பிராண்ட்ல இருக்கக்கூடிய தேன்கள்லாம் பதப்படுத்தி இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் உடலுக்கு ஆரோக்கியம் கொடுக்காத ஒரு சூழ்நிலையில இருக்கும். பொதுவா நம்ம சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும், மருந்துக்கு இம்மீடியட்டா ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு அது அந்த அளவுக்கு பலன் இல்லை. அதனால அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நன்றி.